கொடுத்தாங்க. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு அந்த உறுதியளிக்கப்பட்ட அரசாணை வெளியிட சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு. ஜாக்டோ ஜியோ வரவேற்பு அளிச்சிருக்காங்க.
அதாவது எப்போ உறுதியளிச்சிருக்காங்க?
இப்போதான் ஜாக்டோ ஜியோ குழுவினர் வந்து முதல்வருக்கு இனிப்பு ஊட்டி வரவேற்பு அளிச்சிருக்காங்க.
இப்போ இனிப்பு ஊட்டலாம், எது வேணாலும் ஊட்டலாம். எப்போ தாரன்னு சொன்னாங்க அவங்க? அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் ஸ்கீம் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்கு. ஜிஓ போட சொல்லியிருக்காங்க. இது எப்போ தாரம்னு சொன்னாங்க? எப்போ தாரன்னு சொன்னாங்க?
ஏற்கனவே ஒத்துக்கல சார்.
இல்லை இல்லை இல்லை, எப்போ தாரன்னு சொன்னாங்க? ஒத்துக்கடை எப்போ த தருவோன்னு சொன்னாங்க?
தேர்தல் அறிக்கை.
அவருடைய தேர்தல் வாக்குறுதியில் சொன்னாங்க. ஒரு அரசுக்கு ஆயுள் காலம் எத்தனை வருஷம்? ஐந்து ஆண்டுகள். இந்த அரசுடைய ஆயுள் காலம் முடிய போகுது. அப்போ இவ்வளோ நாள் கழிச்சு அஞ்சு வருஷம் தராம இப்போ மட்டும் தாரோன்னு சொல்லியிருக்காங்களே, ஏன்? அங்கே இருபது லட்சம் கொடுக்காங்க, பத்து லட்சம் கொடுக்காங்க, இவங்க வரவேற்றாங்க, அதெல்லாம் வேற விஷயம். ஒரு அரசனுடைய ஆயுள் காலம் ஐந்தாண்டு. தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தாரேன்னு சொன்னாங்க. சரி, துப்புரவு தொழிலாளருடைய பிரச்சனை என்னாச்சு? இடைநிலை ஆசிரியருடைய ஊழியர்களுடைய பிரச்சனைகள் என்னாச்சு? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய செவிலியர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்துகிறார்களே, அவர்களுடைய பிரச்சனை என்னாச்சு? இந்த ஒரு திட்டத்தை மட்டும் அவசர அவசரமாக கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தோம் கொடுக்குறேன்னு ஒரு வாக்குறுதி சொல்லி இனிப்பு ஊட்டினாக்கி அதை எப்படி வரவேற்க முடியும்? அதை அது எந்த விதத்தில் நியாயம்? அது ஜாக்டோஜிய உறுப்பினர்களை ஏமாற்றுவதற்கான அறிவிப்பா அல்லது பொதுமக்களை ஏமாற்றுவதற்கான அறிவிப்பா? ஆட்சிக்கு வந்தவுடனே நீட் தேர்வை ரத்து செய்வோம்னு சொன்னாங்க, செஞ்சிருக்காங்களா? செய்யலை. ஆட்சிக்கு வந்தோடனே சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைப்போம்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? இது வரைக்கும் செய்யலை. ஆட்சிக்கு வந்த உடனே டீசல் பெட்ரோல் விலை பத்து ரூபாய் குறைப்போம்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? இது வரைக்கும் செய்யலை. அப்போ இதை மட்டும் அவசரமாக அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து நம்முடைய ஆட்சி இருக்காதுன்னு தெரியும், நம்ம கொடுக்க போகிறது இல்லைன்னு தெரியும். கொடுக்காதவர்கள் எதையோ காட்டி கொடுப்பதை போல நடித்து கொண்டிருந்தால் இது ஒரு ஏமாற்று வேலை. இது இந்த அரசினுடைய வாடிக்கையான ஒரு ஏமாற்று வேலை என்பது
மத்திய அரசு ஊழியர்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு தானே இருக்காங்க.
அது பண்ண நம்ம நம்ம வந்து வாக்குறுதி நாங்கள் வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. நாங்கள் இங்கே கேட்கறது இப்போ மாநில அரசை பற்றி கேட்குறோம்.